விடிந்தும் விடியாத பொழுதில் பாத்ரூம் வாசலில் வாஷ் பேசின் முன் பல் விளக்கி கொண்டிருந்த போது அந்த குரல் கேட்டது. கடைசியில அவ செத்தே போயிட்டாளாங்க. என்னது இப்படி மொட்டையா சொன்னா எப்படி? யாரு என என் அப்பா கேட்க, நம்ம ரங்கம்மா தாங்க. நம்ம வீட்டுல வேலை செய்யற ரங்கம்மாவா? நம்ப முடியாமல் கேட்டார் அப்பா. அவசரமாய் முகம் கழுவி துடைத்து துண்டை தோளில் போட்டுக்கொண்டே சமையல் கட்டில் நுழைந்தேன். காஃபி போட்டு கொண்டிருந்த அம்மா, பாவண்டா ரங்கம்மா செத்துட்டாளாம் என்றாள். அப்போ என் 5000 ரூபா அவ்வளோதானா? அதிர்ச்சியாக கேட்டேன். அட ஆமால, இப்போதான ஞாபகத்துக்கு வருது. அவ உனக்கு 5000 தரணும் இல்லடா. பாவி சண்டாளன் அவ பையன் நம்மள நம்ம வச்சு வாங்கிட்டு போனான்ல. அந்த காட்சி கண் முன்னே நிழலாடியது. ஒரு மாதம் முன்பிருக்கும். ஒரு ஞாயிற்றுக்கிழமையின் மதிய வேளையில் ரிலாக்ஸ்டாக போனில் யூடியூபை நான் மேய்ந்து கொண்டிருந்த போது வாசலில் நிழலாடியது. யாரு? நான் பிரபுங்க, ரங்கம்மாவோட பையன். உள்ள வா. கேட்டை திறந்து கொண்டு உள்ளே வந்தவன், அம்மா இல்லீங்களா என்றான். இல்லையே, அவங்க ஃப்ரெண்டு வீட்டு வரைக்கும் போயிருக்காங்க. ஆமா, ஏன் உங்க அம்மா இன்னைக்கு வேலைக்கு வரல? எங்க அம்மாவே எல்லா வேலையும் முடிச்சுட்டு இப்பதான் வெளியே போறாங்க என்றேன். சொல்றேன் சார், அம்மா வர நேரமாவுங்களா? எப்படியும் சாயங்காலம் தான் வருவாங்க. அவ்வளோ நேரமாவுங்களா? அவன் முகத்தில் பதட்டக்கலை. ஏன் பதட்டப்படுறீங்க? எதுவா இருந்தாலும் என்கிட்ட தயங்காம சொல்லுங்க. சார், உங்களை எனக்கு அவ்வளவா பழக்கம் இல்ல. உங்க அம்மாவை நல்லா தெரியும். இது வரைக்கும் உங்களை நான் பார்த்ததே இல்லையே. நான் ஞாயிற்றுக்கிழமையில தான் வீட்டுல இருப்பேன். மற்ற நாள்ல ஆபீஸ் போயிருவேன். லேட் நைட் தான் வீட்டுக்கே வருவேன். அதான் பார்த்திருக்க மாட்டேன். என்ன வேணும் தயங்காம சொல்லு. அவன் நெருங்கி வந்து கைகளை பிடித்து கொண்டான். அவன் மீதிருந்து சாராய நெடி வீசியது. கலைந்து போன பரட்டை தலை, உதட்டின் கீழே சில முடிகள் தாடி என்ற பெயரில் முளைத்திருந்தது. மேலுதட்டில் பூனை மயிர்களாய் மீசை. மிஞ்சி போனால் ஒரு 25 வயதுதான் இருக்கும் அவனுக்கு. இதற்குள் குடிப்பழக்கமா? அவன் மீதிருந்த வீச்சம் தாங்காமல் அவன் கைகளை விலக்கிவிட்டு நகர்ந்தேன். சாரி சார், என்னோட அண்ணன் மாதிரி நினைச்சு கைய புடிச்சிட்டேன். இருக்கட்டும், குடிச்சிருக்கியா? குடிப்பியா நீ? அவன் முகம் ஒரு நொடி மாறி பின் இயல்புக்கு திரும்பியது. மன்னிச்சுக்கோங்க சார், மனசு ரொம்ப கஷ்டமா இருந்தது, அதான் காலையிலேயே ஒரு கட்டிங் போட்டேன். தப்பு தான், குடிச்சிட்டு உங்க வீட்டுக்கு வந்தது தப்பு தான் சார். சரி இருக்கட்டும், என்ன விஷயம் சொல்லு. என்ன மன கஷ்டம் உனக்கு? அம்மாவுக்கு திடீர்னு உடம்பு முடியல சார். வீட்டுல வேலை செஞ்சுட்டு இருக்கும் போதே மூக்குல இருந்து ரத்தமா கொட்டுச்சு, நிக்கவே இல்லை. ஹாஸ்பிட்டல்ல கொண்டு போய் சேர்த்திருக்கேன். பிபி அதிகமாயிடுச்சான், சுகர் வேற எக்கச்சக்கமா இருக்குதாம். அவசரமா ஒரு 5000 ரூபாய் வேணும் ஹாஸ்பிட்டல் செலவுக்கு. எங்க கேட்டும் கிடைக்கல.
அடுத்த ட்ரீட்மெண்ட் பணம் கட்டினாதான் ட்ரீட்மெண்ட்டே பண்ணுவேன்னு சொல்லிட்டாங்க. பணம் புரட்ட முடியல, கையில இருந்ததை கட்டி தான் அட்மிட் பண்ணேன். இப்போ உடனடியா 5000 கட்டினாதான் ட்ரீட்மெண்ட்டை தொடரலான்னு, இல்லாட்டி கவர்மெண்ட் ஆஸ்பத்திரி கூட்டு போயிடுங்கன்னு சொல்றாங்க சார். இந்த நிலைமையில அவங்கள ஹாஸ்பிட்டல் மாத்தினா ஏதாவது ஒண்ணு ஆயிடுச்சுன்னா என்னால தாங்க முடியாது சார். உடைந்து அழுதான். ம் என அவன் தோளை லேசாக தட்டி கொடுத்தேன். எங்கெங்கேயோ கேட்டு பார்த்தேன் சார். அம்மா வேலை பார்க்குற வீடுங்க, என்னோட ஃப்ரெண்ட்ஸு, சொந்தக்காரங்க யாருமே உதவல. கையை விரிச்சிட்டாங்க. அதான் மனசு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. கொஞ்சம் சரக்கடிச்சிட்டேன். சாரி சார், என்னால அம்மாவை காப்பாற்ற முடியலன்னா எதுக்கு சார் நான் உயிரோட இருக்கணும்? நான் செத்து போறேன். என் உயிரை எடுத்துக்கிட்டு எங்க அம்மாவை காப்பாத்தலாம்னா நான் என் உயிரை கொடுக்க கூட தயாரா இருக்கேன். ஆனா பணத்தை தான் நான் கேக்குறாங்க. நான் எங்க போவேன்? மீண்டும் அழுதான். இதோ பாரு பிரபு, அழாத. இப்போ இங்க பணம் கேட்கத்தானே வந்த? ஆமா சார், உங்க அம்மா கிட்ட கேட்டு வாங்கிட்டு போலான்னு வந்தேன். அவங்க இதுக்கு முன்ன ஒரு சமயம் கொடுத்துருக்காங்க. சும்மா வேணாம் சார், கடனாத்தான் வாங்கிப்பேன். அடுத்த மாசம் சம்பளம் வாங்கினதும் திருப்பி கொடுத்துடுறேன். எனக்கு உங்க அம்மா கிட்ட வாங்கி தானே சார் பழக்கம், அவங்களும் புரிஞ்சுப்பாங்கன்னு நினைச்சு பார்க்க வந்தேன் சார் என்றான். ஓ, நீ வேலைகளை எதுவும் செய்யறியா? என்ன வேலை செய்யற? ஒரு பிரைவேட் கம்பெனில ட்ரக்கு டிரைவரா இருக்கேன் சார். சரி, எவ்வளோ வேணும்? 5000 சார். 5000 இருந்தா போதும், ட்ரீட்மெண்ட் ஆரம்பிச்சிருவாங்க இப்பவே உடனே. என்னோட அம்மாட்ட இதுக்கு முன்னாடி பணம் வாங்கியிருக்கியா? நான் வாங்கினது இல்லை சார், எங்க அம்மா தான் 1000 500ன்னு வாங்கிட்டு வரும். என்கிட்ட நிறைய தடவை சொல்லியிருக்கு. நீங்க சந்தேகப்படுற மாதிரி தெரியுது சார், விடுங்க, வேணாம் சார், நான் வேற எங்கேயாவது. சரி சரி, அதுக்குள்ள முணுக்குன்னு கோச்சுக்கிற. ஒரு கிளாரிபிகேஷனுக்கு தான் கேட்டேன். நான் 5000 தரேன், உங்க அம்மாவுக்கு வைத்தியத்தை பண்ணு. ஆனா ஒழுங்கா அடுத்த மாசம் திருப்பி கொடுத்துடணும், சரியா என்றேன். கண்டிப்பா கொடுத்துருவேன் சார், இது என் அம்மா மேல சத்தியம், என்னை நீங்க முழுசா நம்பலாம் என்றான். சரி இரு, ரெண்டு பேருமா பக்கத்துல இருக்க ATM போலாம். என்கிட்ட கையில அவ்வளவு பணம்லாம் இப்ப இல்ல, கார்டை எடுத்துட்டு வரேன் உள்ள இருந்து என உள்ளே சென்று ஷர்ட் மாட்டிக்கொண்டு வெளியே வந்தேன். கார்டை எடுத்துக்கொண்டு இருவருமாக ATM சென்று 5000 எடுத்து வந்து கொடுத்தேன். வாங்கி கண்ணில் ஒற்றி கொண்டவன் சடார் என்று அங்கேயே காலில் விழுந்தான். என்னப்பா இது? நீங்க எனக்கு இப்ப கடவுள் மாதிரி சார், எங்க அம்மாவை காப்பாத்திருக்கீங்க. எத்தனை தடவை வேணும்னாலும் உங்க காலில் விழுவேன். சொந்தக்காரங்க ஃப்ரெண்ட்ஸுன்னு யாருமே உதவாதப்போ என்ன முன்ன பின்ன பார்க்காத நீங்க உதவி இருக்கீங்க. இதை நான் உயிர் இருக்க வரைக்கும் மறக்க மாட்டேன் சார். சரி சரி எந்திரி, சீக்கிரம் போய் அம்மாவை கவனி. அவன் கையெடுத்து கும்பிட்டபடி நகர்ந்தான். அன்று மாலை அம்மா வந்தவுடன் ரங்கம்மாவின் மகன் பிரபு என்பவன் வந்ததையும் 5000 ரூபாய் நான் எடுத்து கொடுத்ததையும் சொன்னவுடன், ஏண்டா உனக்கு புத்தி இருக்கா இல்லையா என்று என் அம்மா தலையில் அடித்துக் கொண்டாள். ஏம்மா, ரங்கம்மா நம்ம வீட்டுல வேலை செய்யறவ தானே, அவளுக்கு உடம்புக்கு முடியலன்னா நாம தானே உதவி பண்ணணும். ஆமா, இவர் பெரிய தாராள தர்ம பிரபு, கர்ண மகாராஜா. இல்லம்மா, நான் கடனா தான் கொடுத்திருக்கேன். டேய், உனக்கு சுத்தமா எதுவுமே புரியலையா இல்ல தெரியலையா? நான் முழிக்க, ஆளுதான் வளர்ந்துருக்க தவிர அறிவு இன்னும் வளரலடா. ரங்கம்மா நம்ம வீட்டு மாதிரி 4 வீட்டுல வேலை செஞ்சு மொத்தமா ஒரு 15,000மோ 20,000மோ மாசம் சம்பாதிப்பா. அது அவ வீட்டு செலவுக்கே சரியா போயிரும். அப்புறம் 50 100ன்னு கைமாத்து வாங்கினா கூட சம்பளத்துலதான் கழிச்சுப்பா. அதையே அவளால திருப்பி கொடுக்க முடியாது. அவளுக்கு போய் நீ 5000 ரூபாய் கொடுத்துருக்க, எப்படிடா திருப்பி வாங்குறது? நான் விழிக்க, சரி விடு, மாசம் 1000ன்னு புடிச்சுக்க வேண்டியதுதான். உன்னை யார் இந்த மாதிரி பெரியதனம்லாம் பண்ண சொன்னது? இப்ப நான் இல்ல அவஸ்தை பண்ணும், கணக்கு வச்சுக்கணும். அதுவும் அந்த பிரபு ஒரு குடிகார பைய. உண்மையாவே அம்மாவுக்கு உடம்பு சரியில்லாம வாங்கினானா இல்ல குடிக்க வாங்கினானா? ரங்கம்மா நாளைக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் தெரியும் என சொல்லவும் என் முகம் தொங்கி போனது. தப்பு பண்ணிவிட்டோமோ என்று மௌனமாக அறையில் புகுந்து கொண்டேன். மறுநாள் விடியற் காலையில் ரங்கம்மா டான் என வேலைக்கு வந்து நிற்கவும், என்ன ரங்கம்மா, உனக்கு உடம்பு சரியில்லை, ஆஸ்பத்திரியில சேர்த்திருக்குன்னு உன் பையன் வந்து ரூபாலாம் வாங்கிட்டு போயிருக்கான். நீ காலங்காத்தால நல்லபடியா வந்து நிக்கிற, என்ன நடக்குது என்றாள் என் அம்மா. அடப்பாவி, என் பேரை சொல்லி உங்களையே ஏமாத்திட்டானா? என்னடி சொல்ற? குடிகார பையமாவன், அவங்க அப்பனை மாதிரியே எப்பவும் சரக்கடிச்சிட்டு திரியுது. போதாத குறைக்கு கஞ்சா பழக்கமும் சேர்ந்துக்குச்சு இப்பெல்லாம். வீட்டுல 10 பைசாவை நம்பி நான் வைக்க முடியல, எங்க வச்சாலும் எடுத்துட்டு போய் குடிச்சிட்டு கெட்டு போறான். எவ்வளவோ சொல்லியும் திருந்தலம்மா. வேலைக்கும் ஒழுங்கா போகாம இருந்த வேலையை விட்டும் தூக்கிட்டாங்க. அவன் ட்ரக் ஓட்ட ஸ்பெஷல் லைசன்ஸ்லாம் அந்த கம்பெனில வாங்கி கொடுத்தாங்கம்மா. அதையே விட்டுப்டான். என்னன்னு சொல்ல. அதுக்கப்புறம் உறவுக்காரங்க சிநேகிதிக்கார பசங்க கிட்டலாம் இப்படி போய் பணம் சொல்லி பொய் சொல்லி பணம் பறிச்சுட்டு இருக்கான். அவங்க இப்போ உஷாராயிட்டாங்க, குடுக்கறது இல்ல. அதான் இப்ப நான் வராத நாளா பார்த்து உங்க வீட்டுக்கு வந்து நீங்க இல்லாத நேரமா பார்த்து தம்பியை ஏமாத்தி வாங்கிட்டு போயிருக்கான். ஆமா, எவ்வளவு கொடுத்தீங்க? 1000மா 500? என் சம்பளத்துல பிடிச்சுக்கங்கம்மா. என் நேரம் இப்படி ஒரு பிள்ளைய பத்து அல்லாடுறேன் என சலித்து கொண்டாள். 1000மோ 500 இல்லடி ரங்கம், சொலையா 5000. என் பையன் ஏமாந்து போய் கொடுத்துட்டான். என்னம்மா இப்படி என் தலையில கல்ல தூக்கி போடுறீங்க? 5000மா? எப்படிம்மா நம்பி கொடுத்தீங்க? நான் எப்படிம்மா திருப்புவேன்? புருஷனும் சரியில்லை, பிள்ளையும் சரியில்லாம வயித்த கழுவ இப்படி பாத்திரம் கழுவி சம்பாதிக்கிறேன். அதுலயும் இந்த பாவி மண்ணை அள்ளி போட்டானே. 2 மாசம் உங்க வீட்டுல சம்பளம் இல்லாம வேலை செய்ய வச்சுட்டானே.
பாவி, இப்படி ஒரு பிள்ளைய நான் பெத்ததுக்கு ஒரு கல்ல பெத்திருக்கலாமா ஓ என்று ஒப்பாரி வைத்தாள். சரி சரி ரங்கம்மா, போனது போட்டோம். எங்க வீட்டுல வந்து உட்காந்துக்கிட்டு ஒப்பாரிலாம் வைக்காத. என் பையனையும் சொல்லணும்ல, நல்லா ஏமாந்துட்டான். உனக்கு பிபி அதிகமாகி மூக்குல ரத்தம் ஒழுகி ஹாஸ்பிட்டல்ல சேர்த்திருக்குன்னு நம்புற மாதிரி பொய் சொல்லியிருக்கான் உன் பிள்ளை. அப்புறம் இவன் என்ன பண்ணுவான்? இந்த லூசும் இது அப்படியே நம்பிருச்சு என சந்தடி சாக்கில் என் அம்மா என்னையும் லூசு என ஏசுவதை கண்கொண்டு பார்த்து கொண்டிருந்தேன். இப்ப என்ன செய்யலாமா? நான் எப்படிமா பணத்தை திருப்புவேன்? உங்க சம்பளம் 2 மாசம் வரலன்னா என் குடும்ப செலவுக்கு நான் தந்தனத்துவம் தான் போட வேண்டியதா ஆயிருமே. அத அப்புறமா பாத்துக்கலாம். மொத்தமா ஒன்னும் நீ திருப்ப வேணாம். மாசம் மாசம் 500 500 பிடிச்சுக்கிறேன். நீ புலம்பாம வேலைய பாரு என்றதும் தான் அவளுக்கு நிம்மதி ஆயிற்று. பாவம், அவளும் தான் என்ன செய்வாள்? என் வீட்டில் போட்டது போட்டபடி இருந்தாலும் நேர்மையாக வேலை பார்ப்பவள். அவளை என் அம்மாவால் அதற்கு மேல் ஒன்றும் சொல்ல முடியவில்லை. இது நடந்து இன்னும் ஒரு மாதம் கூட ஆகவில்லை. இதோ இன்று ரங்கம்மா இறந்து விட்டாள் என்ற செய்தி வந்துவிட்டது. டேய், என்னடா ஸ்தம்பிச்சு போயிட்ட? 5000 ரூபாமா, என்ன பண்றது? சிலது நஷ்டம் ஆகணும்னு கடவுள் எழுதிட்டா மாத்த முடியாதுடா. உன் பணம் திரும்ப வரக்கூடாதுன்னு கடவுள் முடிவு பண்ணிட்டாரு போல. சரி விட்டுரு என்றாள் என் அம்மா கூலாக. என்னம்மா தத்துவம் எல்லாம் பேசுற? 1 ரூபாயா 2 ரூபாயா? சொலையா 5000 ரூபா. என்ன பண்ண முடியும்? நீ ஏமாந்துட்ட. திருப்பி தரேன்னு ஒத்துக்கிட்ட ரங்கம்மாவும் நிஜமாவே இறந்துட்டா. இந்த சமயத்துல அங்க போய் பணம் கேட்டுக்கிட்டா நம்ம நிக்க முடியும்? இல்லாதப்பட்ட குடும்பம்டா. அப்பனும் பிள்ளையும் குடிகாரங்க, ஒன்னும் பண்ண முடியாது. தொலைஞ்சு போச்சு. எவனோ பஸ்ல பிக் பாக்கெட் அடிச்சிட்டான்னு நினைச்சு விட்டுடு என்றாள் என் அம்மா திரும்பவும். என்னால முடியலம்மா. அவ ஒரு மாசம் வேலை செஞ்சதுக்கு 3000 ரூபாய் கழிஞ்சாலும் 2000 ரூபாய் போச்சு. டேய், என்ன சொல்ற? ஒரு மாசம் வேலை செஞ்சிருக்கா, சம்பளம் வாங்காம செத்து போயிட்டா, அந்த பணத்தை ஏன் கொடுக்கணும்? அது நியாயம் இல்லடா. அவ மாசம் 500 திருப்பி தரேன்னு சொல்லியிருந்தா, இப்ப இப்படி ஆயிடுச்சு. அதான் சொல்றேன், ஒரு மாச சம்பளம் கொடுக்க வேண்டாம். 2000 இனி வரப்போறதில்ல, 3000மாவது மிஞ்சட்டும் என்றேன் நான் விடாப்பிடியாக. அது முடியாது, நான் வேணா உனக்கு 5000 கொடுத்துட்றேன் என்றாள் என் அம்மா சடக்கென்று. அது எப்படிம்மா சரியாகும்? போங்கம்மா, அதெல்லாம் சரிப்படாது. அப்ப விட்டுரு. என்ன என்னடா செய்ய சொல்ற என அலுத்து கொண்டாள். எப்படிம்மா விடுறது? 5000 ஒரு மலை மாதிரி மனசுல எழும்பி நிக்குது, மறக்கவே முடியல. மனசை போட்டு குழப்பிக்காத. ஏமாறணுங்கிறது உன்னோட விதி. பாவம் ரங்கம்மா, அவ மட்டும் என்ன செய்வா? அவ என்ன செய்வா? பாவம் செத்து போயிட்டா. என்னோட பணம் 5000 சொலையா முழுங்கிட்டு.
அதையே சொல்லிட்டு இருக்காத. 5000 நமக்கு ஒன்றும் பெருசு இல்ல, மனசை தேத்திக்கோ. இங்க போனது பணம் தான், அங்க போனது ஒரு உயிர். அந்த குடும்பத்தை தாங்கிக்கிட்டு இருந்த ஒரு உயிர்டா. அதை நினைச்சு சமாதானம் பண்ணிக்கோ. சரி வா, ஒரு எட்டு ரங்கம்மா வீட்டுக்கு போயிட்டு வந்துடலாம். என்னை அங்க கொண்டு போய் விடுறா. எதுவும் பேச வேண்டாம், பார்த்துட்டு வந்துடலாம் என்றாள் அம்மா. ஏம்மா? போம்மா, நான் அங்கெல்லாம் வரமாட்டேன் என்றேன் நான். நம்ம வீட்டுல வேலை செஞ்சவ கடைசியா ஒரு தடவை முகத்தை பார்த்துட்டு வந்துடலாம். செலவுக்கு என்ன பண்ணுதுங்களோ, இல்லாதப்பட்டவங்க வேற. நம்மால ஆனதை முடிஞ்சதை கொடுத்துட்டு பார்த்துட்டு வந்துடலாம். என்னது, ஏற்கனவே கொடுத்து ஏமாந்தது போதாதா, இப்ப வேற இன்னும் தண்டம் அழணுமா என்றேன். அப்படி சொல்லாதடா, கிளம்பு. சரி என அரைமனதோடு பைக்கை எடுத்துக்கொண்டு கிளம்பினோம். ஊரை விட்டு தள்ளி ஒதுக்குப்புறமாய் இருந்த அந்த ஊருக்குள் நுழையும் போதே டமுக்கு சத்தம் கேட்டது. பந்தல் போட்டு ஐஸ் பாக்ஸினுள் உடல் கிடத்தப்பட்டு இருந்தது. கொண்டு சென்ற மாலையை போட்டுவிட்டு பக்கத்தில் நின்றிருந்த ரங்கம்மாவின் மகளிடம் 1000 ரூபாயை திணித்தாள் அம்மா. அந்த பெண், ஐயோ எதுக்குமா இது, வேண்டாம் மறுத்து திருப்பி கொடுத்தாள். இல்லம்மா வச்சுக்கோ, செலவுக்கு தேவைப்படும். அப்புறம் ஒரு 2 நாள் கழிச்சு வா, உங்க அம்மாவோட இந்த மாச சம்பளத்தை கொடுக்குறேன். வீட்டு செலவுக்கும் உதவும். இப்பவே கொடுத்தா இந்த செலவுல அதை கரைஞ்சு போயிரும். இந்த பணம் மட்டும் இல்லம்மா, அம்மாவோட சம்பள பணமும் வேண்டாமா. ஏற்கனவே அண்ணன் உங்ககிட்ட 5000 ரூபா பொய் சொல்லி ஏமாத்தி வாங்கியிருக்கானா. ஆஸ்பத்திரியில சேர்க்கும் போதே அம்மா புலம்பிக்கிட்டு இருந்துச்சு. மாசா மாசம் 500 500 திருப்பி கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கேன். நான் இங்க வந்து படுத்துட்டேன், திரும்புவனான்னு தெரியலையேடி. நான் போயிட்டாலும் நீ வேலை செஞ்சு அந்த பணத்தை திருப்பிடுடின்னு சொல்லுச்சு. சொன்ன மாதிரியே திடீர்னு ஹார்ட் அட்டாக் வந்து செத்தும் போயிடுச்சு. வேணாம்மா, உழைக்காத காசு ஒட்டாது. அண்ணன் தான் ஏமாத்திக்கிட்டு தெரியுது. அது செஞ்ச பாவம் எங்க அம்மா செத்து போயிடுச்சு. ஒரு வாரம் பொறுத்துக்கங்க, நானே உங்க வீட்டுக்கு வேலைக்கு வரேன். ஆனா சாயங்காலம் தான் வர முடியுமா. பகல்ல காலேஜ் போயிட்டு சாயங்காலம் அம்மா விட்டுட்டு போன இடத்துல எல்லாம் போய் வேலை பார்த்து என் அண்ணன் வாங்கின கடனை அடைக்கணுமா. உங்க கடனை கட்டாயம் அடைச்சிருவேம்மா. நீங்க இவ்ளோ தூரம் வந்து மரியாதை பண்ணதே பெருசுமா, அதுவே போதும்மா, பணம்லாம் வேண்டாம்மா என்று அவள் குலுங்கி குலுங்கி அழ, என் மனதில் பெரியதாயிருந்த அந்த 5000 ரூபாய் சிரித்து போய் அவர்களின் நேர்மை பெரிதாய் பிரம்மாண்டமாய் நிறைந்து கொண்டது. கலங்கிய என் அம்மாவை கையை பிடித்து பைக் ஸ்டாண்டுக்கு கூட்டி வந்து ஏற்றி கனத்த இதயத்தோடு இருவரும் வீடு வந்து சேர்ந்தோம்.